இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, என்னோடய தோட்டத்தில் பூ பூத்துருக்காங்க. பூஜைக்கு பூ அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கும் எல்லா செடியிலையும் ஒன்று ரெண்டு இருக்குங்க. அப்புறம் என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஆரஞ்சு கலர் அடுக்கு செம்பருத்தி, இதுவும் நல்லா தாங்க இருக்குது. இந்த ஜாதி முல்லை கட் பண்ணி விட்டு தளிர் எடுத்துருக்கு பாருங்கள். நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. அடுத்தது முல்லைப்பூ அறுவடை பண்ணிக்கலாம். நேற்று சொன்னேன் இல்லைங்க, நம்ம தோட்டத்தில் சங்குப்பூச்சிக்கு இந்த சாம்பல் போட்டு விட்டேன், செடி எதுனா ஆயிருமோ என்னான்ட்டு பயந்துகிட்டே பேசினேன்ல. ஒன்றும் ஆகலைங்க, நல்லா தான் இருக்குது. எதுவுமே ஆகலை, செடி நல்லா இருக்குது. ஆனால் சங்குப்பூச்சி எல்லாமே இறந்துருச்சு. ப்ளூ கலர் கூட என்னாச்சுன்னு கேட்குறீங்களா? அது சாமி ரூமில் வச்சேன், மறந்துட்டேன். இது ஒன்று வாங்கிட்டு வந்த காய்கறி அறுவடை பண்ணலான்ட்டு 20 ரூபா தாங்க. இது மஞ்சள் கலர் ஒன்று, ஒரு ஏற்கனவே ப்ளூ இருக்குது இல்லைங்க. நான் எதனால் பயந்தேன்னா, நான் இது வரைக்கும் அந்த மாதிரி சாம்பலெல்லாம் கொடுத்ததே இல்லை. செடிங்களுக்கும் கூட சாம்பல் நான் கரைச்சி ஊற்றுனதும் கிடையாது. நான் செடி வச்சா மெயினாக காய்கறி கம்போஸ்ட்டு செடிங்களுக்கு போடுவேன். அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, அப்புறம் மெயினாக கழநீர் தண்ணி. கழநீர் தண்ணிக்கு நம்ம தோட்டத்தை நம்ம வீட்டில் பஞ்சமே இல்லை, அதுதான் நிறைய கொடுப்பேன். இந்த மாதிரி இந்த சங்குப்பூச்சியுமே இப்போ இந்த மழைக்கு தான் வந்திருக்குங்க. அது எப்படி வந்துச்சுன்னு தெரில. ஆனால் மண்புழுவுக்கு கூட இருந்து வரலான்ட்டு ஒரு டவுட் இருக்குது. மண்புழுவும் ஒரு டைம் வாங்கிட்டு வந்து எல்லா செடிங்களுக்கும் போட்டு விட்டேன், இந்த ஆட்டோட தொழு உரம் இல்லைன்னு சொல்லி. அதுலேருந்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எதுலேருந்து வந்துச்சுன்னு நமக்கு தெரில, ஆனால் வந்துருச்சு. அதையும் ஒரு வழியை கண்டுபிடிச்சி அழிச்சிட்டேன். மஞ்சள் கலர் செம்பருத்தி எல்லா செடிங்களும் நல்லா இருக்குங்க. நல்லா தளிர் எடுத்துகிட்டு நல்லா தான் இருக்குது. இந்த பன்னீர் ரோஸ் மறுபடியுமே மேலே மேலே கட் பண்ணியிருக்கே. தக்காளியுமே ஒரு 2-3 செவந்துட்டு தான் இருக்குது பாருங்கள். மஞ்சள் கலர் செம்பருத்தி, ரோஸ் கலர் செம்பருத்தி. இந்த சாதா ரோஸில் ஒரு 2-3 பூ இருக்குது. ஆனால் இப்போ டைம் ஆயிடுச்சு. காலையில் பாருங்கள், கழநீர் தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. இந்த தயிர் மறுபடியும் மிச்சமானது மோர், ஒரு அரை லிட்ரு மோருக்கு மேலேயே இருக்கும். செடிங்களுக்கெல்லாம் நல்லா இந்த மாதிரி தயிர், மோர், மாவு, கஞ்சி வடித்த தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி, இது எல்லாமே கொடுக்க போகிறேன். நான் இது கொடுக்குறது வீடியோ எடுக்கிறேனா இல்லையான்னு தெரில. சாயங்காலம் தான் கொடுப்பேன். இப்போ நல்லா வெயிலும் ஏறிடுச்சு, எனக்கு டைமும் இல்லை. இதெல்லாம் நாளைக்கு தான் பூக்குங்க. அப்புறம் இன்னொன்று, இந்த பன்னீர் ரோஸ் ரெண்டுமே கட் பண்ணி விட்ருக்கு. ரொம்ப ஹைட்டாக போயிட்டு இருந்தாங்களா, பூத்து முடிஞ்சா நேற்று தான் கட் பண்ணி விட்டேன். இந்த வெள்ளை கலர் ரோஸு பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது, செம்மையாக இருக்குது. இதில் ஒரு பூ இருந்துச்சுங்க, அறுவடை பண்ணிட்டேன். எல்லாமே வெள்ளை கலர் ரோஸில் கொத்து கொத்தாக தான் பூக்குங்க சொன்னாங்க. சூப்பராக இருக்குது. அதே மாதிரி தான் துளசி கொஞ்சம் பறிச்சிக்கலாம். சொல்கிறது உண்மை. நான் எதுவும் மறைச்சி இந்த வேறெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேங்க. இங்கே என்ன நடக்குதோ அது ஓப்பனாக உண்மையை சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். என்னோடய குணம் அதுதான். நீங்கள் தாராளமாக கொடுங்க. நான் கூட முந்தா நேற்று கொடுத்துட்டு பூச்சி சாகுதா இல்லையா, செடிங்க எதனா ஆயிருமோன்னு பயந்துட்டு தான் இருந்தேன். பாருங்கள், இது கூட நேற்று போட்டுவிட்டேன். இதில் தான் அவ்வளோ இருந்துச்சுங்க. இந்த லெமன், ஸ்வீட் லெமன் இல்லை, மினி ஆரஞ்சு, இதில் தான் அவ்வளோ பூச்சி இருந்துச்சு. போட்டுவிட்டேன். செம்மையாக இருக்குங்க, செத்துருச்சு எல்லாமே. இந்த டேபிள் ரோஸ் எல்லாம் நிறைய இப்போ தான் மொட்டுக்கள் எடுத்திருக்காங்க. இதுக்கு மேலே பூ வரும். இந்த ஸ்வீட் லெமன்லேயும் இருந்துச்சு, அத்திப்பழ செடியிலையும் இருந்துச்சுங்க. இதில் இல்லை, இப்போ புதுசாக வச்ச ஒயிட் ரோஸில் நிறைய தளிர் எடுத்துட்டு கொய்யா செடியில் ஒன்று ரெண்டு இருந்துச்சு, போட்டு விட்டேன். இப்போ வந்து ஒரு முள்ளங்கி ரெண்டு இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். கிழங்கு இருக்குது, இப்போ ரெண்டு பறிச்சிருக்கு. பீக்கங்காய் ஒன்று இருக்குங்க, இதை அறுவடை பண்ணிக்கலாம். செடியும் அவ்வளோதான், காய் வராதுன்னு நினைக்கிறேன். இந்த டேபிள் ரோஸ்லேயும் ஒன்று ரெண்டு இருக்குது. அப்புறம் என்னன்னாக்கா கோவக்காய் வந்துருச்சு, அப்படியே பரவாயில்லையே சந்தோஷப்பட்டேன். இங்கே பாருங்கள், நான் இதை பார்த்துட்டு ஐ கோவக்காய் வந்துருச்சே அப்படின்னு குஷியாக இருந்தேன். ஆனால் இது காய் இல்லைங்க. அந்த செடியிலேருந்து இந்த ஏதோ முருடு மாதிரி அந்த செடியோட எங்கே போயிடுச்சு. இங்கே பாருங்கள், அந்த செடி தண்டு வந்து வீங்குமா அப்படி இருக்கு, எனக்கு தெரியல. நானும் சரி காய் வந்துருச்சுன்னு சந்தோஷப்பட்டேன். காய் இல்லைங்க அது. ஆனால் பூ ஒன்று ரெண்டு எடுக்கிறாங்க, ஆண் பூ தான் எடுக்கிறாங்க, பெண் பூ ஒன்றும் எடுக்கலை.
இப்போ என்ன பண்ணலாம், செவ்வந்தி அறுவடை பண்ணிக்கலாம். செவ்வந்தி நேற்று பறிச்சுட்டு போனது கட்டி நைட் போட்டுட்டோம். இப்போ எல்லா செடியிலையுமே கலந்து தான் பறிக்க போகிறேன். சாயங்காலம் தாங்க கழுநீர் தண்ணி ஊற்றணும். இப்போ நல்லா வெயில் ஏறிடுச்சு, அதுவும் போக டைம் இல்லை. வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, விளக்கு கழுவணும், துணியெல்லாம் இருக்குது, கொஞ்சம் மிஷினுக்கு போடணும். இப்போ காலையில் பச்சை பயிறு கடைஞ்சி கேரட் பீன்ஸ் பொரியல், சாப்பாடு, அப்பளம், ரசம் அமுட்டு தான். சாயங்காலம் தான் இட்லி ஊற்றி சட்னி சாம்பார் செய்யணுங்க. இது பூ சின்னதானதுக்கு காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு நெகிழில் வச்சுட்டு, இதெல்லாம் நல்லா வெயில் இருக்கா, இந்த செடி மாதிரி நெகிழில் வச்சுட்டு. ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த செடி ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இந்த தொட்டியில் இருந்த செடி மஞ்சள் கலரில் இருந்துச்சு, மஞ்சியாக திரும்பிகிட்டு இருந்துச்சு. நான் கூட சத்துக்கள் பத்தல என்னன்னே தெரில, செடியே ரொம்ப மஞ்சள் கலரில் இருக்குது, இது வராதோ பூக்கள் வராதுன்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் இதுதான் ஒரு ஒரு பூ ஒவ்வொன்று பாருங்கள் எத்தச்சோட்டு இருக்குது, அவ்வளோ நல்லா வருதுங்க. இந்த வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, கழுநீர் தண்ணியில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. ஒரு ஒரு பூ ஒவ்வொன்று எத்தச்சோட்டு இருக்குது பாருங்கள். இது கூட குட்டி குட்டியாக இருக்குது. இதுவுமே நல்லா 4 எத்தனை செடி, 6 செடிக்கு 6 பதியத்துக்கு பக்கமாக வச்சுருக்கேன். அதனால் சத்துக்கள் பத்தலை. அதில் வந்து ரெண்டே ரெண்டு கிளை தான் இருக்குது. இதில் கூட பாருங்கள், 1 2 3 4 5 பதியம் நட்டுருக்கு. சூப்பராக இருக்குது. இது அடுக்கா ரோஸ் கலர் செம்பருத்தி நல்லா தளிர் எடுத்துருக்கு பதியம் போட்டு. அடினியும் ஒரு பூ பூத்துருக்காங்க. அப்படியே பாருங்கள், பேபி செம்பருத்தி பவளமல்லி எல்லாம் பூக்கள் அறுவடை பண்ணாமல் அந்த பக்கம் போயிட்டேன். எனக்கு மறந்துருச்சு. நான் செடி மாற்றி வச்சதுனால எப்பவும் அந்த பக்கம் தானே இருக்கும். இந்த செடிங்களை நான் கண்டுக்கவே இல்லைங்க. அதுவும் பாருங்கள், டைம் ஆனதுனால பூ கொஞ்சம் வாடின மாதிரி ஆயிடுச்சு. பவளமல்லி கீழேயும் நிறைய இருக்குங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். பேபி செம்பருத்தியில் ஒரு 3 பூ இருக்குது. இதுலேயும் தான் ஒரு 2-3 குச்சி பதியம் நட்டங்க பேபி செம்பருத்தி. ஆனால் அது துளுக்கவே இல்லை. மறுபடியும் வேணால் நடலாங்க, விடவே கூடாது, நட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதாக துளுக்கிற வரைக்கும். இந்த பக்கம் 2 இருக்குங்க.
அப்புறம் இது எல்லாத்தையும் அறுவடை பண்ணிவிட்டு போய் கட்டி வச்சுட்டு வீடெல்லாம் துடைக்கணும். சாயங்காலம் சாமி கும்பிட்றதுக்கு நேற்று சாயங்காலம் தொடச்சோங்க. இப்போ காலையில் சாமி கும்பிட்டுட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் சாயங்காலம் இந்த பூவெல்லாம் கட்டி வச்சுட்டு வீடு துடைக்கணும். நைட்டு சாமி கும்பிட்றதுக்கு. பாருங்க, பூவுமே பாருங்கள் நல்லா விளைஞ்சிருச்சு. கலரும் மாறக்க ஆரம்பிச்சிருச்சு. டெய்லியும் பறிச்சிட்டு போய் 1.5 முழம், ஒரு ஒரு முழம் 1.5 முழத்துக்கு பக்கமாக பூ கட்டி சாமிக்கு போட்டுட்டு தான் இருக்குது. ஆனாலும் பூ கலர் மாறுறக்குள்ளே எல்லா பூவும் அறுவடை பண்ணி பூத்த பூவை கொண்டு போய் சாமிக்கிட்ட சேர்க்கணும். அப்போ தான் நம்ம வச்சுருக்கிற செடி வச்சு கஷ்டப்பட்டு பூ வர்றதுக்கு பலன் கிடைக்கும். சாமிக்கு அந்த பூக்களுக்கும் பலன் கிடைக்கும், நம்மளுக்கும் பலன் இல்லாட்டியும் பரவாயில்ல, நல்லா இருந்தால் சரி. எல்லாருக்கும் இந்த நோய் நொடி இல்லாமல் எல்லோரும் நல்லா இருந்தால் அதுவே எனக்கு போதும். கடவுள் புண்ணியத்தில் நான் நல்லா தான் இருக்கேன். இருந்தாலும் சொல்கிறேங்க. அவ்வளோதான், இன்றைக்கி அறுவடை பண்ணிட்டேன். 2 முள்ளங்கி கொஞ்சம் மல்லி கிடச்சிருக்கு. இன்றைக்கி அறுவடை அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden, bye friends.